பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. வணக்கம். ஒருவர் தம் கருத்தை மொழியையோ மற்றவருக்கு உணர்த்தும் சரியான சொற்களை பயன்படுத்தினால்தான் மற்றவர் அதனை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். பேச்சு வழக்கு சொல்லும் எழுத்து வழக்கு சொல்லும் சில நேரங்களில் மாறுபடுகின்றன. தமிழ் மொழியில் நாம் எழுதுவதை அப்படியே பேசவும் முடியும். ஆனால் ஆங்கிலம் போன்ற மொழிகளில் இது மாறுபடுகின்றது. ஒரு மொழி நிலை பெற்று இருக்க வேண்டுமானால் அம்மொழியில் அதிக சொல்வளம் இருக்க வேண்டும். தமிழ் மொழி செம்மொழியாக திகழ்வதற்கான காரணங்களுள் ஒன்று அதிகமான சொல்வளம் இருப்பது. ஆங்கில மொழியிலும் இன்று புதிய புதிய கலை சொற்கள் தினமும் உருவாகின்றன. தமிழ் மொழியில் போதுமான சொல்வளம் இருந்தாலும் இன்னும் அதிகமான சொற்கள் உருவாக்கப்பட வேண்டும். இயற்கை நமக்கு அதிகமான வளங்களை தருகின்றன என்ற போதிலும் அவற்றை பயன்படுத்தி அழிப்பது மட்டுமன்று நம்ம கடமை அல்ல. மாறாக அவற்றை மீண்டும் உற்பத்தி செய்து அவற்றின் வளமும் பலமும் குறையாமல் பார்த்துக் கொள்வது நம் கடமை. தமிழ் மொழிக்கும் இவை முற்றிலும் பொருந்தும். நம் மொழி உலகம் ஒரு அரங்கில் நிலைத்து நிற்க வேண்டுமானால் நாம் இன்னும் பல சொற்களை புதிதாக உருவாக்க வேண்டும். அதிகமான வேர்ச்சொற்களை உள்ள நம் தமிழ் மொழியில் இன்னும் அதிகமான சொல்லாக்கத்திற்கான தேவை இன்னும் உள்ளது என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.